ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் இந்த வருஷத்தில் இறுதி நாளிலும் கூட உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிற ஒரு வார்த்தை, வருஷத்தை நன்மை நாள் நிரப்புகிறவர். இந்த வருஷம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறையில்லாமல் ஆண்டவர் நடத்தினாரே, சுகத்தை தந்தாரே, பாதுகாப்பை தந்தாரே, தேவைகளை சந்தித்தாரே, சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுடைய தலையை கர்த்தர் உயர்த்தினாரே, இந்த வருஷத்தை நன்மையினால் நிரப்பினாரே. இதே தேவன்தான் வருகிற புதிய வருஷம் எப்படி இருக்க போகுதோ, வருகிற புதிய வருஷம் எப்படி என்னை ஆசீர்வதிக்க போகிறாரோ என்று ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கூட இருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை தருகிறார். சங்கீதம் 65ஆம் சங்கீதம் 11வது வசனம், வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறேன், உமது பாதையெல்லாம் நெய்யாய் பொழிகிறது. எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு அருமையாய் கர்த்தர் என்ன செய்கிறார் சொல்கிறதை பாருங்க. வருஷத்தை நன்மையினால் என்ன செய்கிறவர் என்று சொன்னால் முடிசூட்டுகிறவர். முடிசூட்டுகிறதுனா என்ன? ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள். கடைசியில் பாருங்க, வெற்றியாளருடைய தலையில தான் கிரீடம் என்ன செய்வார்கள், சூட்டுவார்கள். அப்படி என்றால் இன்றைக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இது ஒரு விசுவாச ஓட்டம். இந்த விசுவாச ஓட்டத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், ஓடுகிறவர்கள் வெற்றி பெறுகிறவர்கள் தலையின் மேல் என்றால், நீ விசுவாச ஓட்டத்தில் கடந்த நாட்களெல்லாம் நீ பிசாசை ஜெயிக்கும்படி கர்த்தர் கிருபையை தந்தார், பாவத்தை ஜெயிக்கும்படி கர்த்தர் கிருபையை தந்தார். இந்த ஆண்டு இறுதியில் உன் தலையின் மேல் ஒரு கிரீடத்தை வைத்திருக்கிறார். இது வெற்றியின் கிரீடம். புதிய வருஷத்துக்குள் நம்ம பிரவேசிக்க போகிறோம். புதிய வருஷத்தில் இந்த நாட்களில் என்னென்ன காரியங்களெல்லாம் நீ கிடைக்காமல் இருந்ததோ, உன் வாழ்க்கையில் எதிர்பார்ப்போடு கூட இருந்ததோ, உன் தலையில் இருக்கிற கிரீடம் வெற்றியை குறிக்கிறது. நன்மையினால் முடிசூட்டுகிறவர் என்றால் புதிய வருஷம் பல நன்மைகளை காணப்போகிறாய், பல மேன்மைகளை காணப்போகிறாய், பல ஆசீர்வாதத்தை காணப்போகிறாய் என்று ஆண்டவர் உன்னை பார்த்து தான் கர்த்தர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் வேதத்தில் வாசிக்கிறோம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு சோத்திரம். நம்முடைய ஆண்டவர் சிலுவையில் பிசாசை ஜெயித்தார், சிலுவையில் வெற்றியை சுதந்திரித்து வைத்திருக்கிறார். நீ இந்த சிலுவையின் நிழலில் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நாட்களும் ஆண்டவர் சொல்லுகிறார், புதிய ஆண்டில் நீ தோல்வியை காணப்போவதில்லை. புதிய ஆண்டில் நீ எடுக்கிற முயற்சியை நான் ஆசீர்வதிப்பேன். புதிய ஆண்டில் வெற்றியை தான் நீ காணப்போகிறாய், நிறைவை தான் காணப்போகிறாய். புதிய ஆண்டில் உன் வாழ்க்கையில் என்ன செய்யணும் சொன்னால், நான் நன்மையினால் நிரப்பப் போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் உன்னை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து இந்த வருஷத்தில் இறுதி நாளில் கூட ஒரு அர்ப்பணிப்போடு, ஒரு ஜெபத்தோடு நீங்கள் கடந்து செல்லும் பொழுது 2025 ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை நன்மையினால் முடிசூட்டுவேன். அப்படியே இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுப்போம், ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, வருகிற புதிய ஆண்டில் நன்மையினால் உம்முடைய பிள்ளைகளை முடிசூட்டுவீராக. குறைவுகள் மாறுவதாக, வெற்றியை காண்பதாக. உம்முடைய பிள்ளைகளை இந்த ஆண்டு முழுவதும் நடத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி. வருகிற புதிய ஆண்டும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை அனுபவிக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இயேசு ரட்சகர் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.